ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம. உருகி தியானம் செய்தால் தான் வருவான். இல்லாட்டி பாவிக்குள்ள நுழைவானா? பாவிக்குள்ள நுழைவானா என்ன? நுழையவே மாட்டான். புண்ணியவானா இருந்து நுழைய யாராவது சொல்லி தர வேண்டும். பெரியோர்களை திருவடியை பூஜை செய்யணும்னு சொன்னால் தான் வருவான். பொன்பொதி மத்த மாலை பொன்னுள் சூடி வந்தன் உளமே புகுந்ததனால். ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு, ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு, பதினெட்டோடு ஆறும் உடனாய்க நாள்கள் அவைதான் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிக வேண்டாம். அது ஆயில்யம், மகம், அது உன் பன்னெண்டு நட்சத்திரம், விசாகம், கேட்டை, திருவாதிரை, பரணி, கார்த்திகை, பூரம், சித்திரை, சுவாதி, பூராடம், பூரட்டாதி. இந்த பனிரெண்டு நட்சத்திரங்களும் ஆகாத நட்சத்திரம் சொல்லிடுவான். அது ஆகாது, அதில் போனால் அந்த நட்சத்திரம் உள்ள சமயத்தில் போனால் பணம் கொடுத்தா வராது, மாதனம் கொடுத்தா திருப்பி வராது. நட்சத்திரோட இயல்பு அந்த நட்சத்திரம் அவளுக்கு குற்றமான நட்சத்திரம், தோஷம், கெட்ட நட்சத்திரம். அப்புறம் வெளியூர் போனால் திரும்ப மாட்டான். ஐயோ, வெளியூர் போனால் திரும்ப மாட்டானே, அப்புறம் என்ன ஒன்றா பாயில படுத்தா செத்து போட்டானே. ஓஹோ, யாருக்கு அதெல்லாம் புண்ணியவான்ட்டு சொல்ல முடியுமா? புண்ணியம் செஞ்ச அப்புறம் என்ன சொல்கிறாரு? ஆயல்யம், ஆயல்யம், மகம், விசாகம், கேட்டை, திருவாதிரை, பரணி, கார்த்திகை, பூரம், சித்திரை, சுவாதி, பூராடம், பூரட்டாதி, பன்னிரெண்டு நட்சத்திரங்கள். இது ஒன்று நம்மள ஒன்பதோடு ஒன்று அடி ஏழும் பதினெட்டோடு ஆறும் உடனாய்க நாள்கள் அவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. அடியார்களுக்கு அது ஒன்றும் பாதிக்காது. அப்போ அந்த நட்சத்திரங்கள் நட்சத்திரங்கள் நட்சத்திரம் நடக்கும்போது நட்சத்திர அந்த நட்சத்திரத்தன்று பெரும் பொருள் கொடுத்தால் வராது என்றும், நோய்வாய்ப்பட்டால் செத்து போவான் என்றும், வெளியூர் போனவன் போனான் என்றும். ஏன் அவனுக்கு தான் போகணுமா? இப்போ வெளியே வெளிநாட்டு இருக்கவன் என்ன ஆகுதுன்னா, அப்போ அதோடைய இயல்பு எப்படி அமைந்திருக்குது என்றால், இந்த நட்சத்திரங்களும் முன்னமே சொல்லிவிட்டார். நவகிரகங்கள் எனக்கு என்ன செய்யும், குற்றமற்றதுனார். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, பாம்பு இரண்டு உடனே ஆசுரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்குனாரு. ஒன்பதோடு ஒன்றோடு ஏழும் பதினெட்டோடு ஆறும் உடனாகிய நாள்கள் அவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மேலே. எந்த நட்சத்திரம் வந்தாலையும் எந்த நாள் என்ன நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும். புண்ணியவான்களுக்கு இதெல்லாம் வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டு படால் தான் சொல்லியிருக்கிறேன்.
ஆக மனித வர்க்கம் நவகிரகத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் அதுக்கு சாங்கியமே இல்லை, அங்கே பரிகாரமே இல்லை. வாழ்வதற்கு ஒரே வழி என்ன? பசியாற்றுங்க இயல், பசியாற்று. என்ன பரிகாரம்? என்ன பரிகாரம்? என்ன பரிகாரத்தால் வெல்ல முடியும் உன்னால்? ஒரு கடுகனவு மாற்ற முடியாது. என்ன பரிகாரம்? என்ன தோஷம்? என்ன ஏழரை சனி? என்ன ராகு காலம்? என்ன குலுசம்? ஒன்று அசைய ஒன்றில்லை. அங்கே தெளிவான அறிவு வந்து விட்டது. வெற்றி வெற்றி வெற்றினா என்ன வெற்றினா? திருவடியை பிடித்து விட்டேன், நந்தீசன் திருவடியை பிடித்து விட்டேன், மாணிக்கவாசன் திருஞான சம்பந்தன் திருவடியை பிடித்து விட்டேன், திருநாவுக்கரசு திருவடியை பூஜை செய்தேன், அகத்தீசன் ஆட்சி பெற்று விட்டேன், திருமூல தேவன் ஆட்சி பெற்றேன், நந்தீசன் புஜன மகரிஷி ஆட்சி வெற்றி. என்ன நவகரங்களும் என்றே ஒன்று செய்ய முடியாது, நட்சத்திரங்களை என்று ஒன்று செய்ய முடியாது, நாள் என்ன கோள் என்ன எங்களுக்கு நெருங்க முடியாது.